கப்புள்ஸாக இருக்கிறவங்க, லவ் பண்ணுறவங்க, in fact over possessiveness goes to kill them.
Okay. Yeah.
ஒன்று நீ என் கூட வாழு, இல்லை I will kill you or you kill yourself.
ம்.
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வாழ்ந்தாலும் எப்படின்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், it is your duty, you have to handle, இல்லாட்டி அது எங்களோட மரியாதை குறைவு.
okay. ம்.
What the girl or boy is undergoing in that situation, அதை எப்படி வந்து பேரண்ட்ஸ் வெளியில் கொண்டு வரணும்? ஏன்னா அவங்களால சொல்லவே முடியல, பேரண்ட்ஸோட தலைகுனிவுக்கு நம்ம காரணம் ஆகிடக்கூடாது அட் எனி காஸ்ட்.
ஓகே.
அது மேரிடோ அன்மேரிடோ, they are taking the mode of suicide. இவ்வளோ வருஷம் வளர்ந்து வந்து அவங்களுக்குள்ளன்னு நிறைய டேலண்ட்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி they are taking the step. இப்போ ஆஸ் அ பேரண்ட்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல?
என்னன்னா, ஓவர் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸுமே ப்ராப்ளம் தான். அரேஞ்ச்டு மேரேஜே இப்போ கமல்ஹாசன் சூப்பராக சொன்ன மாதிரி, if your marriage is arranged, your life is arranged. அது அந்த கண்ட்ரோலே நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா, I'm not against arrange marriages, but அந்த இடத்துல ரெண்டு பேர்த்தோட கன்சென்ட் இருக்கா? ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பில்ட் ஆகியிருக்கா? ரெண்டு பேர்னால ஒரு நல்ல லைஃப் கிரியேட் பண்ண முடியுமா? எஸ் அப்படின்னா சந்தோஷமா என் பொண்ணை கொடுப்பேன், என் பையனை கொடுப்பேன். இது அந்த பேரண்ட்ஸுக்கு புரியுதா? இல்லை எதனால கட்டி கொடுக்குறோம்? சொசைட்டல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னாலயா? இல்லை இதுலேருந்து ஏதாவது கெயின் இருக்குதா? இல்லை இந்த பொண்ணோட நம்ம என் பொறுப்பு அஸ் அ பேரண்ட்டாக நான் அதை முடிச்சு வச்சிடணும், அந்த அந்த வைராகியத்துக்கு நீங்கள் பண்ணி வைக்கிறீங்களா? Intention matters. எந்த இன்டென்ஷனோட அந்த அந்த பேரண்ட் தான் குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, எந்த இடத்துலேருந்து அது வருது? சொசைட்டிக்காக வருதா? குழந்தைய கேர் பண்ணி நாளைக்கு அவன் நல்லா வாழணும், நாளைக்கு அவன் நல்லா வாழணும்னு நினச்சி அனுப்புறாங்களா? இல்லை என்னோட பேரண்ட்டாப்பா என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிச்சு நான் சாஞ்சிடலாம்ப்பா அப்படி யோசிச்சு கொடுக்குறீங்களா? இந்த யோசனையிலேருந்து we have to start. Parents சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா, அண்ட் then கல்யாணமே பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடி அந்த சப்போர்ட், என்னைக்கு என்ன ஆனாலும் நீ திரும்பி இங்கே வரலாம், இது உன் வீடு, நீ அங்கே போனால் அதாம்மா உன் வீடு, இனிமேல் நீ தாம்மா அதெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லி அனுப்புகிற நிறைய வீடு பார்ப்போம். பட் அந்த திரும்பி வர்றதுக்கு ஸ்பேஸ் டு கம் பேக் அந்த மாதிரி ஒரு இடம் எப்போவுமே இருக்கணும். ஸோ அந்த ஒரு சேஃப்டி ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த மேரேஜில் எவ்வளோ கான்ஃப்ளிக்ஸ் வந்தாலும் ஒரு தைரியம் நமக்குள்ளே இருக்கும். நான் மேனேஜ் பண்ணுறேன், ஆனால் என்னால் பண்ண முடியலன்னா எனக்காக யாரோ இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சப்போர்ட் வந்து அஸ் அ ஃபேமிலியாக நம்ம கொடுக்கணும்.